ராஜஸ்தான்ல குடிக்க தண்ணி கிடையாது, குளிக்க தண்ணி கிடையாது, டாய்லெட் போனா கூட தண்ணி கிடையாது. இந்த மாதிரி தண்ணிக்கு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இருந்தாலும் இந்த கிராம மக்கள் வந்து ஒரு அமைதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இவங்க பாத்திரத்தை எப்படி கழுவிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி இல்லாம இங்க கொண்டாந்து இந்த பாலைவனத்துல உள்ள மண்ணை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி தான் கழுவிட்டு இருக்காங்க. நேற்று நைட்டு இவங்க கூட தான் நான் தங்கி ஒரு நாள் நைட்டு வந்து சாப்பிட்டேன். ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரத்தை கழுவவே இல்லை. அந்த கழுவாத பாத்திரத்திலேயே இவங்க வந்து சமைச்சாங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தண்ணி இருந்தது அப்படின்னா அதை எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி மண்ணை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுறாங்க. சில பாத்திரங்கள்லாம் கழுவாத நிலையில தான் இருந்தது. இவ்வளோ தண்ணிக்கு கஷ்டப்படுற இந்த மக்களோட முகத்தில் துக்கமோ கவலையோ கிடையாது, மாறா அவ்வளோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆடுகளோடையும் மாடுகளோடையும் ஒட்டகங்களோடையும் அவ்வளோ சந்தோஷமா அமைதியான முறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த கிராமத்தில் இவங்க கூட நான் ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ணேன். ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சது. இந்த கிராமத்தோட பேரு குறி. இது வந்து ராஜஸ்தான்ல ஜெய்சல்மீர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ராஜஸ்தான் வந்தீங்க அப்படின்னா இந்த கிராமத்தை விசிட் பண்ண மறக்காதீங்க. இந்த கிராமத்தை பற்றின ஃபுல் வீடியோ நாளைக்கு ஈவினிங் 5 மணிக்கு நம்மளோட யூடியூப் சேனலில் வருது. இப்போ இங்கே இந்த கிராமத்தில் நெட்வொர்க் இஷ்யூ இருக்கிறதுனால என்னால் இந்த நேரத்தில் அப்லோட் பண்ண முடியல. ப்ளஸ் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கீழே ஏதாவது சொல்லணும் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.